அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நாம் நன்றி உள்ளவர்களா? நமக்கு நல்லது செய்தவர்களை நினைக்கிறோமா? அன்றாடம் ஒரு வாய் உணவு உண்ணும்போது உணவு சமைத்தவரை, அன்னையை, தந்தையை நினைக்கிறோம். என்றேனும் அந்த உணவுப் பொருளை உருவாக்கிய விவசாயியை பற்றி சிந்திக்கிறோமா? இன்று நாம் வாழும் வாழ்க்கைக்கு அடித்தளம் கல்வி தந்த ஆசிரியர் மட்டுமல்ல, அந்த பாடங்களை ஆக்கியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்களும் அவர்களும் நம் நினைவுக்கு வர வேண்டாமா? கோயில்களுக்கு செல்கிறோம், பக்தி பாடல்களை இசைக்கிறோம். ஆனால் அந்த கோயில்களை உருவாக்கவும் காரணமான ஆன்றோர்களை, சான்றோர்களை, மன்னர்களை பற்றி நாம் சிந்திக்கிறோமா? நாம் இனிமையாக, பாதுகாப்பாக, சுகமாக வாழ உழைக்கின்ற உத்தமர்கள் பற்றி நாம் நினைவு கூறுகிறோமா என்றால் இல்லை. பணம் இருந்தால் எதையும் எவரையும் வாங்கிவிடலாம் என்ற போக்குதான் இந்த நிகழ் நுகர்வோர் உலகத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. இன்று நாம் காணும் கோயில்கள், ஆன்மீக தவங்கள், தலங்கள், ஆகம வழிபாடு முறைகள், பூசனை புனஸ்காரங்கள் இவையெல்லாம் உருவாக காரணமானவர்களை நாம் என்றாவது நினைத்து பார்க்கிறோமா? வாழ்க்கை முழுதும் இறை தொண்டில் அர்ப்பணித்து இன்று நமக்கு அற்புதமான இறை வழிபாட்டு முறைகளை இறைவனை நமக்கு அறிமுகம் செய்து வைத்தவர்களை அறிய வேண்டும் அல்லவா? சைவமும் வைணவமும் தழைத்தோங்க உதித்த அடியார்களை, அதற்கு ஆதரவு கொடுத்த மன்னர்களை நன்றி கூறாமல் பக்தி முழுமையாகாது. அடியார் பெருமை அளவிடற்கரியது. எனவேதான் அன்னை தமிழை படிக்க என் மனதில் வித்திட்ட இறைவன் அளித்த வழிகாட்டுதலின்படி ஆன்மீக இலக்கியங்கள் தொண்டுகள் புரிந்த சில வைணவ சான்றோர்களின், சிவ சான்றோர்களின் சிறப்பை படித்து பகிர ஆவல் எனக்கு ஏற்பட்டது. அபிராமியும் ஆண்டாளும் எனக்கு இரு கண்கள் போன்றவர்கள். சங்கமத்தில் தீவிர சிவ வைணவ அடியார் திருக்கூட்டம் மிகுந்திருக்க எனக்கு இப்பணி ஆற்ற தகுதி உள்ளதா என்ற தயக்கம் மேலிட்டாலும் அவர்கள் என் பதிவில் குற்றம் குறை இருப்பின் தமிழால் குட்டி சுட்டி என்னை வழி நடத்துவார்கள் என நம்புகிறேன். தினமும் ஒரு நாயன்மார் அல்லது ஆழ்வார் என முறை வைத்து தாழ்பணிய கருதியுள்ளேன். சிவனடியார்களின் கழுத்தினில் ருத்ராட்சமும் உடலில் திருநீரும் உள்ளத்தில் சிவமந்திரமும் நீங்காது நிறைந்திருக்கும். உடலாலும் உள்ளத்தாலும் புண்ணியர்களாக சிவனடியார்கள் விளங்குகின்றனர். அவர்கள் செய்வதனைத்தும் சிவத்தொண்டுகள். ஊர்தோறும் சென்று சிவனை வணங்கும் கட்டுப்பாடு உடையவர்கள், கடப்பாடு உடையவர்கள்.
அவர்களின் பெருமை புராணம் பாடி தொன்றதும் பெருமை சொல்லற்கம் அரிதே என்ற அடியார் ஒருவர் பற்றி, அவருடைய வரலாறு பற்றி இப்போது ஆரம்பிப்போம். குழந்தை வளர்ந்து எதையோ பிடித்து எழுந்தவுடன் நிற்க ஆரம்பிப்பதை பார்ப்போம். அது ஓரளவுக்கு நிற்க ஆரம்பித்தவுடன் முதல் அடி எடுத்து வைக்க சிரமப்படும். அப்போது நாம் நம் கை விரல் கொடுத்து உதவுகிறோம். இதே போல நமக்கும் இஷ்டத்துக்கும் ஏதேதோ எழுத வேண்டும் என்று தோன்றும். ஆனால் நாம் என்ன சுமீசுவா, சுந்தரமீசை சுப்பையாவா அல்லது சுப்பிரமணிய பாரதியை சொல்கிறேன்? நினைத்ததும் பாட்டு எழுத முடியுமா? இதை எழுதலாமா அதை எழுதலாமா என்று மனம் கிடந்து அலைபாயும். ஆனால் எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாது. பெரிய பெரிய ஞானிகளுக்கு இந்த ஆரம்ப சுணக்கம் இருந்திருக்கிறது. அருள் பெற்றோருக்கு மட்டுமே இறைவனே நேரில் வந்து முதலடி எடுத்து கொடுத்திருக்கிறான். சுந்தரருக்கு பித்தா என்ற சொல் கொடுத்தான் இறைவன். பின்னர் அவனே திருத்தொண்டர் புகழ் பாட தில்லைவாழ் அந்தணர் என்ற அடி தந்தான். நக்கீரருக்கு திருமுருகாற்று படை எழுத உலகம் உவப்ப என்று முருகன் முதலடி எடுத்து கொடுத்தான். அருணகிரிநாதருக்கு முத்தைத்தரு என்னும் முதல் அடி எடுத்து கொடுத்தான். கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு திகட சக்கரம் என்று எடுத்து கொடுத்தான் முருகன். கம்பருக்கும் உலகம் யாவையும் என்று அசரீரி வாயிலாக இறைவன் அடி எடுத்து கொடுத்தான். இதேபோல்தான் சேக்கிழாருக்கும் முதல் அடி கிடைக்காமல் தடிமாறிக் கொண்டிருந்த போது இறைவனே உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுத்திருக்கிறார். சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தின் முதல் பாடல் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இந்த பாடலை கேட்டவுடன் எனக்கு கம்பரது ராமையா ராமாயணத்தின் முதல் கடவுள் வாழ்த்தும் ஞாபகம் வந்தது. அவருடன் ஒரு ஒப்பீடு. மகாகவி கம்பர் பாடிய ராமாயணத்தில் கடவுள் வாழ்த்தில் அவர் கடவுளர் பெயர் எவரையுமே குறிப்பிட்டு பாடாமல் ஒரு பொதுவான இறை அம்சத்தையே குறிப்பிட்டு பாடியிருப்பார். நிலைபெரு உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று பாடியிருக்கிறார். இந்த பாடலிலே ஆக்கல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழிலையும் செய்து நிற்கும் கடவுளை எந்த பெயராலும் கம்பர் அடையாளம் காட்ட முற்படவில்லை. ஆனால் சேக்கிழாரோ கடவுள் வாழ்த்து பாடலிலேயே தன்னை ஒரு சிவன் அடியாராக அடையாளம் காட்டியுள்ளார். இந்த இரண்டு பாடல்களுமே சொல்லாடல்கள் ஒத்து அருமையாக இறைவனுடைய தன்மைகளை சொல்கின்றன.
மேலும் பல பாடல்களிலே கம்பரும் சேக்கிழாரும் தமிழ் கவிநயத்தால் நுணுகி ஆராய்வதற்கு உரிய ஒற்றுமை பெற்றிருக்கார்கள் என்று கருதலாம். இருவரும் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு எனினும் சேக்கிழார் காலத்தால் சற்று முந்தியவர், கம்பர் பிந்தியவர். இப்போது இறைவனே முதலடி கொடுத்து முளைதுளிர்த்த சேக்கிழார் யார் என்று பார்ப்போமா? சோழ மண்டலத்திலே குன்றத்தூரிலே ராமதேவன் என்ற இயற்பெயருடைய வேளாளர் ஒருவர் இருந்தார். இவரது குடும்பமே சிவன்பால் சித்தத்தை வைத்து வாழ்ந்த குடும்பம். சே என்றால் காளை என பொருள்படும். உழவுத் தொழிலை செய்து வந்த சேக்கிழார் குடி என அழைக்கப்பட்டனர். ராமதேவனுக்கு இன்னொரு பெயர் அருண்மொழித்தேவன் என்பது. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். சைவத்தில் மிக்க ஈடுபாடு கொண்டவர். அவரது தகுதியையும் திறமையையும் கேள்விப்பட்ட இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவரை தனது அவையில் அமைச்சராக்கினான். மேலும் அவருக்கு உத்தம சோழ பல்லவன் என்னும் பட்டமும் அளித்து கௌரவித்தான். அரசு நிர்வாகம், நாட்டு நிர்வாகம் ஆகியவற்றை திறம்பட நடத்தி இரண்டாம் குலோத்துங்கனுக்கு நற்பெயர் ஈட்டித் தந்தார் அருண்மொழித்தேவன். சிறந்த சிவபக்தர். அவ்வமயம் அண்ணன் அந்த மன்னன் அனபாயன் சமண இலக்கியத்தில் ஈடுபாட்டில் இருந்தான். சமண மதப்புலவர்கள் சிந்தாமணியின் கதையை எடுத்து எம்பி கதைப்பொருள் விளக்கம் சொல்வார்கள். அதில் மனம் லயிப்பான். அவை மன்னனை உலக வாழ்வில் இருந்து மாற்றிவிடும் என அரசவை ஆன்றோர் சான்றோர் நினைத்தனர். எனவே அவன் மனதை மாற்றுவதற்கு எண்ணினர். இம்மை மறுமை நலன் படி பயக்கக்கூடிய சைவ அடியார்களின் வரலாறுகளை எடுத்து ஏம்பலானார் அருண்மொழித்தேவன். சொல்லும் பொருளை சுவடக் கூறியதால் சிவ அடியார்கள் வரலாறுகளில் தன் மனதை கொடுத்த மன்னன் அதனை எழுத்தில் இலக்கிய வடிவமாக்க ஏண்டினான். அருண்மொழித்தேவர் தில்லையில் பொன்னம்பலவாணன் முன்னின்று வரலாற்றை துவங்க பாடி முழு சக்தியை வழங்க இறைவனிடம் வேண்டினார். பொன்னம்பலவாணனோ உலகெல்லாம் என்ற சொல்லை அசரீரியாக ஒலித்து புராணம் எழுத அடியெடுத்து கொடுத்தார். உணர்ச்சி மேலிட்ட அருண்மொழித்தேவனும் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் எனத் தொடங்கும் இறைவனின் அடியார்களின் வரலாறுகளை கூறும் திருத்தொண்டர் புராணத்தை எழுதி அரங்கேற்றினார். பெரிய புராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம் என்பது சேக்கிழார் அவர்களால் பெருங்காப்பிய இலக்கணங்கள் பலவும் கொண்டதாக இயற்றப்பட்ட சைவ காப்பியமாகும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டும் சுந்தரமூர்த்தி சாமிகளை காப்பிய தலைவராக கொண்டும் அவர் போற்றிய சைவ அடியார்களின் வாழ்க்கை வரலாற்றையும் இந்நூலில் சேக்கிழார் விவரிக்கிறார். மன்னன் உரிய மரியாதையுடன் செய்து அவருக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்டமளித்து சிறப்பு செய்தார். அது முதல் சேக்கிழாரின் பெரிய புராணம் பன்னிரெண்டாவது திருமுறையாக சேர்க்கப்பட்டு மொத்த திருமுறைகள் பன்னிரண்டு என்ற நிலையை அடைந்தது. இனி வரும் பகுதிகளிலே சிவனடியார் கே சிகரம் என விளங்கிய நாயன்மார்களின் வரலாறு பற்றி படிப்போம். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.